குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய செப்டம்பர் மாதம் ரிஷபராசி அல்லது ரிஷப லக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நிறைய நண்பர்கள் குழப்பிக்கிறீங்க, ரிஷபராசியும் ரிஷப லக்னமும் ஒன்றா இருந்தால் தான் இது பொருந்துமா அப்படின்னு குழப்பிக்கிறீங்க. ஒன்று நீங்கள் ரிஷப ராசியாக இருக்கலாம் அல்லது ரிஷப லக்னமாக இருக்கலாம். ரெண்டில் ஏதாவது ஒன்று இருந்தாலும் கண்டிப்பாக இந்த பதிவு பொருந்தும். ஸோ பொறுமையாக கேளுங்க. இந்த மாதத்தில் கணவன் மனைவி உறவு எப்படி இருக்குது, திருமண வாழ்க்கை எப்படி இருக்குது, தொழில் அமைப்புகள், வேலை அமைப்புகள், வருமானம் எப்படி இருக்குது, ஏதாவது திடீர் அதிர்ஷ்டங்கள் இருக்குதா, கடன் அமைப்புகள் எப்படி இருக்குது, காதல் விவகாரங்கள் எப்படி இருக்குது, உடல் ஆரோக்கியம் என்ன நிலையில் இருக்குது, கல்வி, நோய் எதிர்ப்பு சக்தியை பற்றின விஷயங்கள், ஸோ அப்படி எல்லாமே டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல கணவன் மனைவி உறவுலேருந்தே ஆரம்பிக்கலாம். நிறைய விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிடுவேன். அதுவும் இந்த பதிமூணாம் தேதிக்கு மேலே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு சில விஷயங்களெல்லாம் உங்களுக்கு நடக்க காத்திருக்கு. கணவன் மனைவி உறவில் அது எந்த வகையில் இம்பேக்ட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். பாருங்கள், கணவன் மனைவி உறவு அப்படிங்கும்போது ஏழாம் இடத்தை நம்ம பார்க்கணும். முதல் பதிமூன்று நாட்களுக்கு செவ்வாயினுடைய ஆதிக்கம் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவில் பெருசாக விரிசல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. பிடித்த நபர்களுக்காக அதிகமாக செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பை சொன்னாலும் அந்த செலவு செய்யக்கூடிய அமைப்பினால அந்த உறவு அப்படிங்கிறது வந்து நல்லா பலமடையுது, வலுவாகுது. இப்போ கணவன் மனைவி உறவுல பெரிய ஒரு தொந்தரவுகள் ஏதும் இல்லை. ஆனால் ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறார் முதல் பதினான்கு நாட்களுக்கு. அதன் பின்பு நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சி. நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆனதையுமே செவ்வாயும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். இப்போ ஆறாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் உங்களுடைய ராசியை பார்க்கும். ஏழாம் அதிபதி ஆறுக்கு போயிட்டாரு, கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு வரும், அப்படி வரும் இப்படி வரும், அப்படிலாம் ஒன்றுமே நடக்காது. ஏன்னா செவ்வாயினுடைய பார்வை ராசிக்கு இருக்குது. அப்படிங்கும்போது உங்களுக்கு நேருக்கு நேராக நின்று உங்கள் உங்கள் கூட சில விஷயங்களை பகிர்ந்துக்க முடியலானோ ஏதோ ஒரு வகையில் தன்னுடைய உணர்வுகளை, தன் மனதில் இருக்கக்கூடிய ஆசைகளை, தன் மனதில் இருக்கக்கூடிய திட்டங்களை உங்களுடைய வாழ்க்கை துணை ஏதோ ஒரு வகையில் உங்கள்கிட்ட கன்வே பண்ணிடுவாங்க. ஆனால் இங்கே என்ன சூட்சமம் அப்படின்னா, டைரெக்டாக அவங்க கன்வே பண்ண மாட்டாங்க இந்த மாதம். அப்போது அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக சூப்பராக போகும்.
உங்களுக்கு என்னென்ன சுகங்கள் வேண்டுமோ எல்லாமே கிடைக்கும். கணவன் மனைவி உறவுலையும் சரி, வீடு வண்டி வாங்கின சொத்து சுக அமைப்புகள்லையும் சரி, எதுனாலும் சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, எப்படியெல்லாம் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். அதற்கு உங்களுடைய வாழ்க்கை துணை முழுமையாக சப்போர்ட் பண்ணும். என்ன தன் மனசுக்குள்ள இருக்கிற விஷயங்களை, ஆசைகளை, திட்டங்களை எல்லாம் டைரெக்டாக வெளியில் சொல்ல மாட்டாங்க. அந்த ஒரு விஷயம் மட்டும் ஸ்ட்ராங்காக இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது இருக்குது. சரிங்களா? ஓகே. சண்டை ஏதாவது வருமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் கோபம் அதிகமாகும். யாருக்கு அப்படின்னா உங்களுக்கு தான் அதிகமாகும், கோபம் அதிகமாகும். ஏன்னா நீங்கள் ஒரு இந்த மாதம் நீங்கள் வந்து எனக்கு இதெல்லாம் வேணும், இப்படியெல்லாம் வேணும், இதெல்லாம் இருந்தால் நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கக்கூடிய ஒரு மாதம். எப்போது? செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதிக்கு மேலே அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. எனக்கு சமையல் இப்படி தான் இருக்கணும், இந்த டேஸ்ட்டில் தான் இருக்கணும், இல்லைன்னா பார்த்துக்கோ அப்படின்ட்டுருவீங்க. இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அது இல்லைன்னா சண்டை வந்துடும். டேஸ்ட்டாக இல்லை, பிடிக்கல அப்படின்னா என்னத்தை செய்கிற, சமையல் செய்கிற, பத்து வருஷமாக என்னத்தை சமையல் செஞ்ச அப்படி இப்படின்னு பழசையெல்லாம் பேச ஆரம்பிச்சிருவோம். நான் யாருங்கிறத காட்டிக்குவோம் இந்த மாதம் துணைகிட்ட. இப்போ அந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் அடக்கி வாசிச்சா போதுமானது. கொஞ்சம் கோபம் கூட அதிகமாக வரும். ஸோ கோபத்தை அடக்கி வாசிச்சுக்கணும். நான் தான், நான் யார் அப்படிங்கிறத காட்டுறதை கம்மி பண்ணிக்கணும். சரிங்களா? அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வர்றதில்லை. அப்படியே உங் நீங்கள் சண்டை கட்டாமல் உங்களுடைய துணை உங்ககிட்ட சண்டை கட்டினாலும் ஃபைனலாக என்னமோ நீங்கள் அதை ஜெயிக்க போகிறீங்க. சரிங்களா? உங்களுக்கு சுகம் என்னவோ அது நடந்துடும், அது கிடைச்சிடும். நோ சேஞ்சஸ் அதில். சரிங்களா? இது வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் சுமையாக இருந்தது, அம்மானால ஒரு லோடு இருந்தது, அப்பானால லோடு இருந்தது, குழந்தையினால இருந்தது, தொழிலில் இருந்தது, வேலையில் இருந்தது, இப்படின்னு இதுக்கு முன்னாடி என்ன லோடை நீங்கள் சுமந்துட்டு இருந்தாலும் பரவாயில்ல, எது உங்கள் முதுகு மேலே இருந்தாலும் பரவாயில்ல, அத்தனையும் அப்படியே அலையக்க இலக்கி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதுக்கு தான் தமிழ்லைன் கொடுத்துருப்போம், சுமைகளும் சுகமாகும் காலம் இது. அனுபவிக்க பிறந்தாச்சு அப்படின்னா அனுபவிச்சே ஆகணும் அப்படி இல்லையா? அந்த உங்களுக்கு பிடித்த விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய காலம். ஓகே, இப்போ என்னென்னவெல்லாம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னா, முதல்ல வீடு வாங்கணும்னு தோணும், நல்ல வாகனம் வாங்கணும்னு தோணும், நல்ல வீடு வாங்கணும், நல்ல வாகனம் வாங்கணும், வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போகணும், பிடிக்கணும், நல்லா ஜாலியாக இருக்கணும், டூரிஸ்ட் டூரு போகணும், படத்துக்கு போகணும், லக்ஸுரியான காரில் போகணும், ஏசி ரூமில் இருக்கணும், எல்லாமே லக்ஸுரியாக பண்ணணும் அப்படின்னு எண்ணம் இருக்கும். அதே நேரத்தில் இந்த மாதத்தில் பதினாலாம் தேதிக்கு மேலே தவறான பழக்க வழக்கங்கள், அதாவது மதுவுக்கு அடிமையாகிறதோ, மது பழக்க வழக்கங்கள் ஏற்படுத்திக்கிறதோ, புதியதான பெண்களினுடைய நட்பு கிடைக்கிறதோ, பெண் உறவுகள் கிடைக்கிறதோ, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போது உங்களுடைய ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ணுற மாதிரியான விஷயங்களுக்குள்ள எதையும் செய்யாதீங்க.
செய்யாமல் இருக்கும்போது நீங்கள் எவ்வளோ வயசானாலும் சரி, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்துட்டாலும் சரி, உடல் ரீதியாக என்ன பிரச்சனை இருந்துட்டாலும் சரி, பதினாலாம் தேதிக்கு மேலே அதை அதை சரி செய்யறதுக்குண்டான ஒரு அற்புதமான ஒரு வழி கிடச்சிடும் நம்மளுக்கு. சார் பதிமூணு வருஷமாக சுகர் இருக்குது சார், பாஞ்சு வருஷமாக சுகர் இருக்குது சார், மருந்து மாத்திரை சாப்பிட்டே இருக்கேன், ஒன்றும் ரிலீஃபே ஆகலை அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அந்த சுகர் குறையிறதுக்கான டிப்ஸோ இல்லை நீங்கள் சுகர் வர்றதுக்கு காரணம் என்ன, எதை செஞ்சால் உங்களுக்கு அது ரெடியூஸ் ஆகும், இல்லை அது ஸ்டாண்டர்டாக ஒரு இதாக இருக்கும், நிலையான ஒரு சூழலில் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை அந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தி தரும். அப்போது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை ஏதாவது ஒரு வகையில் ஸ்டெபிளைஸ் பண்ணுறதுக்கும் பாதிப்புகளை குறைக்கிறதுக்கு உண்டான மாதமாக இது காட்டுது. பதினாலாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக அது நடக்கிறதுக்கு சான்சஸ் அதிகம் அப்படிங்கிறத கூட நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். ஓகே, அப்போது வீடு விற்கணும், வாங்கணும், பிடிக்கணும், வாகனம் விற்கணும், வாங்கணும், பிடிக்கணும், வீட்டின் மேலே லோன் வாங்கணும், வாகனத்தின் மேலே லோன் வாங்கணும். ஸோ இந்த மாதிரி எந்த முயற்சிகள் எடுத்தாலும், கடனை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், இந்த மாதிரி ஒரு அசட்டை வச்சுட்டு, அதாவது நகையும் கூட சொல்லலாம், சுக்கிரன் நகைக்கு உண்டான கிரகம் இல்லையா, இப்போ நகையை சொல்லலாம், வீடு, வண்டி, வாகனம் இதன் மேலே ஒரு அடமானம் வச்சு அதன் மூலமாக கடன் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது கூட இங்கே சக்ஸஸ் ஆகிடும். நினைக்கிறத விட கொஞ்சம் அமௌண்ட்டு எக்ஸஸாகவே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை இது தாராளமாக சொல்லுது. ஓகே, கணவன் மனைவி உறவு பார்த்தாச்சு. காதல் அமைப்புகள், ஐந்தாம் அதிபதி பலம், ஐந்தாம் அதிபதி பலம். செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே புதன் உச்சமாகுதுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது ரொம்ப ரொம்ப அற்புதமான காலகட்டம். குழந்தை பேர் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக பதினாறாம் தேதிக்கு மேலே, சாரி பதினைந்தாம் தேதிக்கு மேலே தினமும் கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த பதினைந்து இருபது நாட்களுக்குள்ளேயே நல்ல ரிசல்ட்டை உங்களால் பார்க்க முடியும். உடம்புல என்ன குறை இருந்தாலும் சரி, கிருஷ்ணர் என்ன சாப்பிடுவார்? வெண்ணெய், அதை நீங்களும் சாப்பிடணும், அவ்வளோதான். வெறும் வயிற்றுல காலையில் நீங்கள் கடையில் வாங்கிட்டு வந்த பட்டரெல்லாம் வேலைக்கு ஆகாது, நீங்களே எடுத்து வச்சிங்கன்னா அதை சாப்பிடுங்க. இருந்தது நேச்சுரலாக கிடைக்குதுன்னு அதை சாப்பிடுங்க. கண்டிப்பாக உடலில் இருக்கக்கூடிய, குடலில் இருக்கக்கூடிய, கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரியாகும் கண்டிப்பாக. ஏன்னா அந்த ஐந்தாம் அதிபதி புதன் பலமாக இருக்கிறார். அந்த டைமில் அதுக்கு உண்டான வேண்டுதலை பிரார்த்தனைகளை செய்யும்போது கண்டிப்பாக அது உங்கள் சக்ஸஸை கொடுக்குறோம். குழந்தைக்கான முயற்சிகளில் வெற்றி பாதை உங்களுக்கு. காதல் புதியதாக மலரக்கூடிய காலகட்டம், அந்த காதலை வெளிப்படுத்திடுவீங்க. கடந்த காலகட்டங்கள் லவ் சம்மந்தமான விஷயங்களில் ஏகப்பட்ட பிரச்சனை, பிரேக்கப் ஆகிருக்கும், ஃபெயிலியர் ஆகிருக்கும், இல்லை விட்டுட்டு போயிருப்பாங்க, ஏமாற்றிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய தொந்தரவுகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ப வச்சு கழுத்து இருக்கிறது, இல்லை டூயல் ரோல் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அதிலிருந்து இப்போ ரிலீஸ் ஆகி வேறு ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது நல்ல ஒரு நபரை சந்திக்கிறதுக்கோ பேச்சுவார்த்தைகளுக்கு உட்படுத்துறதுக்கோ உங்களுடைய மனதில் உள்ள எண்ணங்களை வெளிப்படுத்துவதற்கோ ஒரு சூழ்நிலையை அந்த புதன் பகவான் அமைச்சு கொடுக்குறாரு. குழந்தைங்க நல்லா படிக்கும், படிப்புல எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. ரெண்டு கூடியவர் ஐந்தாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறதுனால ஆரம்ப கல்வி, உயர்கல்வி, மேல்கல்வி, ஆராய்ச்சி கல்வி, இப்படி எந்த வகையில் கல்வியாக இருந்தாலும் இது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் இந்த காலகட்டம் வந்து எக்ஸ்ட்ராவாக ஏதாவது கோர்சஸ் பண்ணலாம்னு நினைப்பீங்க. அதே போல் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் என்ன சொல்லுவாங்கன்னா வீட்டில் இருந்துகிட்டே படிப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியான டிஸ்டன்ஸ் எஜுகேஷனெல்லாம் படிக்கிறதுக்கு அதுக்குண்டான அப்ளிகேஷன் போடுறதுக்கோ இல்லை அதில் ஒரு தூண்டு தூண்டுகோலாக இருக்கும், அதை படிச்சிடலாம் அதை படிச்சிடலாம் இந்த கோர்ஸ் முடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே வர்றதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. குழந்தை பேர் கிடைக்கும்னு சொல்லிட்டேன் ஆல்ரெடி. அதே போல் குடும்பம் அமையாத ரிஷபராசி அல்லது ரிஷப லக்ன நண்பர்களுக்கு உங்கள் மனதிற்கு பிடித்தார் போன்ற ஒரு துணை உங்களுக்கு வாழ்க்கை துணையாக அமைவதற்குண்டான ஒரு காலத்தை இது ஏற்படுத்தி தரும். எப்போ செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே குடும்பம் விருத்தி அடையும். குடும்பத்தில் ஒரு புது நபரினுடைய சேர்க்கை உண்டாகுது. புது நபர் குடும்பத்தை நோக்கி வரப்போறாரு. உங்களுடைய ஃபேமிலி ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது அதிகரிக்கிறதுக்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஓகே, வருமானம் எப்படி இருக்கும்? ரெண்டாம் அதிபதி பலமாயிட்டார். வேற என்ன சாமி வேணும்? சனியினுடைய பார்வை இருக்கு, இருந்துட்டு போகுது. இன்னைக்கு வர வேண்டிய காசு நாளைக்கு வரும், ஆனால் கண்டிப்பாக வரும். சனி கொடுக்கும்போது யார் தடுப்பா? பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ராசிக்கு இரண்டாம் அதிபதியான புதனை பார்க்குறார், வக்ரம் பெற்று பார்க்குறார். அவ்வளோதான், கொஞ்சம் லேட்டாக கிடைக்குது. வருமானத்தில் தடை தாமதம் ஏதும் இல்லை. வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு முதல் பதினான்கு நாட்களுக்கு கொஞ்சம் வேலையில் டென்ஷன் ப்ரெஷர் எல்லாமே இருக்கும். யார் என்ன சொன்னாலும் கேட்க கூடாது அப்படிங்கிற ஒரு கங்கணம் இருக்கும். எல்லாமே என்னோட சுய முயற்சியெல்லாம் நடந்தது. எதுனாலும் நான் ட்ரை பண்ணி நான் மேலே வந்துடுவேன், எவனும் எனக்கு அட்வைஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதெல்லாம் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க முதல் பதிமூணு நாட்களுக்கு. செவ்வாயினுடைய பயிற்சிக்கு அப்புறம் வேலையில் யார் யார் கூட இருக்கிறாங்களோ எல்லா எதிர்ப்புகளையும் ஜெயிக்க முடியும். நம்மளால் என்ன வே என்ன டாஸ்க் கொடுத்தாலும் நம்மளால் கம்ப்ளீட் பண்ண முடியும். போட்டி அப்படின்னு வந்துருச்சுன்னா ரிஷபம் ஜெயிச்சிடும் இந்த மாதம். போட்டி அப்படின்னு வந்துருச்சுன்னா ரிஷபம் கண்டிப்பாக ஜெயிச்சிடும். என்ன காரணம்னா நாளுக்குடைய சூரியன் ஐந்தாம் இடத்துல எண்ணம், செயல், சிந்தனை, செயல்பாடு அத்தனையுமே நேர்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே நேரத்தில் ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால இந்த எதிர்ப்புகளை ஜெயிக்கிறதுக்கு உண்டான வல்லமையும் தன்னம்பிக்கையும் கொடுக்குது. அப்போது எண்ணம், செயல், சிந்தனை எல்லாமே நேர்கோட்டில் இருக்குது. அதே நேரத்தில் தன்னம்பிக்கை, தைரியம், ஜெயிக்கக்கூடிய மனப்பக்குவம் இருக்கிறதுனால இந்த மாதம் உங்களுக்கு தோல்வி அப்படிங்கிறது கிடையாது. பதிமூணாம் தேதிக்கு மேலே எந்த ஒரு காரியம் தொட்டாலும், ஈவன் சூரிய பயிற்சி அப்புறம் கூட அதை பண்ணலாம். பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் எந்த காரியம் தொட்டாலும் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடுவீங்க உறுதியாக. உடல் ஆரோக்கியத்தில் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்மளாம் நம்ம உடம்புக்கு எடுத்துக்கிட்டாம இருந்தால் போதுமானது. பெருசாக உடல் ஆரோக்கியத்தில் பெரிய ப்ளஸ் மைனஸ் இங்கே பார்க்க முடியாது. அதே போல் ஹவுஸ் ஒய்ஃபுக்கெல்லாம் நல்லா இருக்கும். என்ன இந்த காலகட்டம் கொஞ்சம் கோவத்தை மட்டும் குறைச்சிக்குங்க, அவ்வளோதான். தேவையில்லாத டவுட்டு வேணாம், கோவத்தை குறைச்சிக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா காமாட்சி வழிபாடு பண்ணிட்டு வரலாம்.
சாமி இந்த மாதம் ரொம்ப பெரிய நெகட்டிவாலாம் இல்லை, எல்லாமே நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. செப்டம்பர் மாதம் உங்களுக்கு யோகம் தான். கணவன் மனைவி உறவுல மட்டும் அந்த கோபதாபங்களை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது அப்படிங்கிறது மட்டும் என்னோட அட்வைஸாக இருக்குது, போதுமானது. நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.